உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு 11 வயது சிறுவன் இணைய உலகத்தை ஆக்கிரமித்திருக்கிறான். திரும்புகின்ற பக்கமெல்லாம் அவனை பற்றிய காணொளிகள், அவன் அழகாக செய்த அந்த நடன அசைவுதான் வைரலாகிக் கொண்டே இருக்கிறது. திரும்புகின்ற பக்கமெல்லாம், குறிப்பாக அந்த போன்ல வந்து ரீல்ஸ பாக்குறவங்க எல்லாருக்குமே அடுத்தடுத்து இந்த சிறுவனை பற்றிய காணொளிகள் தான் வந்து கொண்டே இருக்கின்றன. யாரா அந்த பையன், நான் தாண்டா அந்த பையன் அப்படின்ற வரிகள் யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, இந்த ராயன் ஆர்கா டிக்கா இந்த இந்தோனேஷியாவிலே பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய இந்த 11 வயது சிறுவனுக்கு சரியாக பொருந்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான பார்வைகள் கடந்து கொண்டே போகிறது. இன்னும் அதிகப்படியான மில்லியன் கணக்கான பார்வையாளர்களை கடக்கும் என்று சொல்லி நம்பப்படக்கூடிய இந்த காணொளி, இந்த நடனம், இந்த சிறுவன் ஏன் வைரல் ஆனான், இந்த காணொளி யாருக்கெல்லாம் பிடித்திருக்கிறது, ஏன் பிடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சுருக்கமாக இந்த காணொளியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நான் அதை பார்க்கலையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்திருப்பீங்க. யாராச்சும் மிஸ் பண்ணியிருந்தா ஒருக்கா அந்த அழகான தன்னம்பிக்கை மிகுந்த அந்த நளினமான அந்த நடனத்தை பார்த்துட்டு வாங்க. பாத்தீங்களா? ஏன் உன் சாதாரண ஒரு நடனம் தானே ஆடுறான் அப்படின்னு சொல்லி யோசிக்காம இந்த காணொலியை எல்லோரும் ரசிச்சு அதை வைரலாக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நான் இந்த காணொலியில சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி இந்த சிறுவன் எப்படியெல்லாம் உலக அளவுல ஃபேமஸ் ஆயிருக்கான் அப்படின்றத இந்த காணொலிகள்ல பாருங்க. ஒரு பக்கம் PSG கால்பந்து அணி போட்டி முடிந்த பிறகு இந்த சிறுவனுடைய அந்த நடன அசைவை தான் டிக்டாக்காக செய்கிறார்கள். அது எந்த அளவுக்கு வைரலாகும் அப்படின்னு சொல்லி எல்லோருக்குமே தெரியும். ஒரு பக்கம் விளையாட்டு வீரர்கள், இன்னொரு பக்கம் சினிமா பிரபலங்கள், இன்னொரு பக்கம் இணைய பிரபலங்கள் அப்படின்னு சொல்லி இந்த சிறுவனுடைய நடன அசைவை இன்னும் இன்னும் பிரபலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்தோனேஷிய அரசாங்கமே இந்த சிறுவனை வியந்து பார்க்கிறது. வாடா ராசா, உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு உயரிய கௌரவத்தையும் வழங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக அந்த படகு போட்டி நடந்த அந்த பிரதேசத்தினுடைய சுற்றுலாத்துறை தூதுவராக அந்த சிறுவனை நியமித்தது மட்டுமல்லாமல் 20 மில்லியன் ரூபாயையும் பணப்பரிசாக கொடுத்து அவனை கௌரவப்படுத்தி அவன் தொடர்பான ஒரு காணொலியையும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன் இந்த சிறுவன் செய்த இந்த நடனம் வந்து வைரலானது அப்படின்னு சொன்னா, இந்த காணொலிக்கு கீழே பதிவிடக்கூடிய எல்லோருமே குறிப்பிட்டு சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு 11 வயது நிரம்பிய ஒரு சிறுவன் ஒரு படகு போட்டி நடக்கின்ற போது அந்த படகுல முன்னாடி நின்று கொண்டு எந்த பிடிமானமும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல், தன்னம்பிக்கை மிகுந்தவனாக, அவனுடைய முகத்துல எந்த விதமான ஒரு சலனமும் இல்ல, ஒரு பதட்டம் இல்ல. இது இந்த வயசுக்கு சாத்தியமா? இதுதான் அங்கே மிக முக்கியமாக எல்லோரும் சொன்ன விஷயம். அதுதான் பல பேருக்கு பிடித்திருக்கிறது. அவன் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் அந்த முன்னாடி நின்று அந்த படகினுடைய ஒரு வழிகாட்டியாக அற்புதமாக அந்த நடனத்தை ஆடி இருப்பான். ஆனால் அந்த சிறுவன் வைரலானதுக்கு பிறகு ஒரு பேட்டியின் போது குறிப்பிட்டிருக்கான் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நடன அசைவு நானே உருவாக்கியது, எனக்கு பிடித்து உருவாக்கியது. ஆனால் இப்போது என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து என்னட்ட சொல்றாங்க, நீ உலக அளவுல ஃபேமஸ் ஆயிட்ட அப்படின்னு சொல்லி. அதை கேட்கிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த 11 வயது நிரம்பிய இந்த ராயன் வந்து, இந்த ராயன் டிக்கா வந்து ஒரு 5ஆம் தரத்திலே படிக்கக்கூடிய ஒரு சிறுவன் தான். அந்த குறித்த அந்த படகு போட்டி சாதாரணமாக வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு படகு போட்டி தான். இந்தோனேஷியாவில் பாரம்பரியமாக நடக்கின்ற ஒரு படகு போட்டி தான். அந்த படகு போட்டி நடக்கின்ற போது அந்த நீளமான அந்த படகுல வந்து துடுப்பு போடுறவங்க எல்லாருமே ஆக்ரோஷமாக வந்து வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோட எல்லோரும் செயற்பட்டுக் கொண்டிருக்க, இந்த சிறுவன் முன்னாடி நின்று கொண்டு வழிகாட்டியாக அந்த பாரம்பரிய அந்த ஆடையும் அணிந்து கொண்டு ஒரு முகத்துல ஒரு கண்ணாடியும் போட்டுக்கொண்டு எந்த எக்ஸ்பிரஷனும் இல்லாம அவ்வளவு அழகாக வந்து அந்த படகை வழிகாட்டி இருந்தான். இது வந்து கேமராக்கள்ல வந்து படமாக்கப்படுகிறது. இந்த காணொளி வைரலாக போகின்றது என்று அந்த பொடி எனக்கு தெரியாது, அந்த சிறுவனுக்கு தெரியாது. இந்த காணொலியை பதிவிட்ட பிறகும் எல்லோரும் பார்த்து வியந்து போறாங்க. இப்போது இந்த டிக்கா வந்து இன்னும் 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 பிரபலமாகிக் கொண்டிருக்கிறார். இந்த தன்னம்பிக்கை மிகுந்த 11 வயது சிறுவனுக்கு எங்களுடைய வாழ்த்துகளும்.